Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து ஹோட்டல்லாம் வந்து மைசூர் போண்டா அதோட காஸ்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் இந்த விளாக்ல பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளாக் எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா மைசூர் போண்டா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.